அருகநாட்டு மன்னன் பேர் வந்து செம்பன். அவருடைய மாளிகையிலிருந்து தன் நம்ம தமிழ் புலவர் கபிலர் புறப்பட தயாராக இருக்கிறாரு. ஒரு நாட்டுடைய மன்னன் அவரே வந்துட்டு ஒரு தேரோட்டியாக மாறி, யாருக்காக? நம்ம புலவர் கபிலருக்காக தேரோட்டியாக மாறுறாரு. கபிலர் மன்னர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்காகவும் ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாதுகாப்புக்காக கிளம்புறாங்க. கபிலர் சொல்கிறாரு, இல்லை யாருமே வேணாம், மன்னர் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்ப தயாராகிறாங்க. அங்கேருந்து ஒரு மலைப்பாதையை தாண்டி ஒரு மலைத்தொடரில் வந்து அந்த தேர் நிற்கிது. அங்கே அந்த தேர்லேருந்து இறங்கிட்டு அந்த மன்னரை திருப்பி அனுப்பிட்டு அனுப்பிடுறாரு. அங்கேருந்து இன்னொரு தேர் வந்துட்டு அங்கேருந்து இன்னொரு தேர் வருது. அதில் ஏறி வந்துட்டு பச்சைமலை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இட ஒரு இடம், வேட்டுவன் பாறை. அங்கேருந்து ஒண்டியா அந்த மலைப்பாதைக்குள்ளே ஒரு பெரும் காட்டுக்குள்ளே வந்து கபிலர் ஒண்டியாக நடந்து போயிட்டு இருக்கிறாரு. பின்ன அவர் கொஞ்சம் மெதுவாக நடக்க முடியாமல் தடுமாறி தடுமாறி நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வேல் கம்போட சரசரன்னு நீலன் அப்படின்ற ஒருத்தன் அவரை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு மெதுவாக திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்துட்டு, ஐயா நீங்கள் யார் அப்படின்றத கேட்குறாரு. கபிலர் சொல்கிறாரு, நான் கபிலர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் யாருன்னு தான் கேட்டேன், நான் உங்கள் பேரை கேட்கல அப்படின்றத சொல்கிறாரு. உடனே கபிலர் வந்து அப்படியே கொஞ்சம் தடுமாறுறாரு. ஏன்னா நீங்கள் யாருன்னு கேட்டால் எல்லாருமே பேரை தான் சொல்லுவாங்க, இவன் என்ன புதுசாக கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சொல்கிறாரு, நான் வந்து ஒரு தமிழ் புலவர் கபிலர் அப்படின்றதையும், நான் வந்து ஒரு எழுத படிக்க தெரிஞ்சவன் அப்படின்றதையும் சொல்கிறாரு. எழுத்துன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீலன் கேட்குறான். அதுக்கு அவர் வந்து எழுத்துன்னா என்னன்னு தெரியாத ஒருத்தங்கிட்ட அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது அது தெரில. ஒன்றா அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, எழுத்துன்னா நம்ம பேசுகிறோம் இல்லையா, நம்ம பேசுகிற விஷயத்துக்கு அப்படியுமே அதை ஓவியமாக வரைகிறது அப்படின்றத சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பேரை, நீ உன் பேர் நீலனா, இது நீ லா இன் அப்படின்றத எழுதி காட்டுறாரு. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்றத கேட்குறாரு. கேட்டதுக்கு நான் வந்து நான் பரம்பு மலைக்கு போகிறேன் அப்படின்றத கபிலர் சொல்கிறாரு. அதுக்கு நீலன் சொல்கிறான், இந்த பேர்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் போக போக சரியாக போயிடும். அதுக்கு நீலன் சொல்கிறான், இந்த மாதிரி ஐயா இங்கே பரம்பு மலைன்னு ஒரு மலை இல்லவே இல்லை, எல்லா மலையும் சேர்த்தி தான் பரம்பு மலை அப்படின்றது. பாரி அப்படின்றது காட்டை வந்து வாழ்கிற ஒரு சக்கரவர்த்தி அப்படின்றதையும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கீழே வந்து கீழே வந்து நிலத்துல வந்துட்டு ஒரு நாட்டோட அரசன் மன்னன் அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா காட்டில் வாழ முடியும், ஆனால் காட்டை ஆள முடியாது, காட்டில் வாழ தான் முடியும்.
அப்படின்றதையும் அவர் சொல்கிறாரு. நீலன் வந்துட்டு சரசரன்னு அவன் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கான், நம்ம ரோட்டில் நடந்து போகிற மாதிரி. ஆனால் கபிலர் வந்து ரொம்ப மூச்சு வாங்குறாரு, நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறாரு. உடனே வந்து ஐயா நீங்கள் ஒரு முறை நடக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஆனால் நான் ஒரு நாளைக்கு மூணு முறை வந்து இந்த மலையில் மேலே ஏறிட்டு கீழே இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவங்க காதலியை பார்க்கறதுக்காக ஒரு இரண்டு மூணு முறை ஒரு நாளைக்கு வந்துட்டு மேலே ஏறிட்டு வராராம். நீங்கள் ஒரு முறை ஏறதுக்கே இவ்வளோ தடுமாறுறீங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. உடனே கபிலர் நினைக்கிறாரு, இவன் மிகப்பெரிய அவசரம் கொடுக்க நாட்டங்குது, மிகப்பெரிய அவ நிறைய அவசரப்படுறான், ஏன் இப்படி அவசரப்படுறான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதுக்கு உடனே நீலன் சொல்கிறான், ஐயா நாங்கள் எல்லாத்துக்கும் வந்து அவசரப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் உங்களை மாதிரி புலவர் கிடையாது, நாடு நாடாக சுற்றி எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி அந்த மாதிரி சுற்றுறதுக்கு நான் ஒன்றும் புலவர் கிடையாது. நான் வந்து ஒரு வீரன், ஒரு வீரன் ஒரு வீரன் எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா நான் எப்போ சாவேன்னு தெரியாது, நாளைக்கே கூட போர் வரலாம், அதில் நான் சாவலாம். ஆனால் நான் இறந்ததுக்கு அப்புறமா என் பேரை சொல்கிறதுக்காக என் புள்ள ஒன்று வேணும்ல அப்படின்றது நீலன் சொல்கிறான். அவர் கபிலர் நடக்க முடியாமல் தடுமாறுறத நீலன் பார்த்துட்டு நீலன் சொல்கிறான், ஐயா நீங்கள் வந்துட்டு செருப்பை கழட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நடங்க, ஏன்னா மலையில் வந்து செருப்பு போட்டுக்கிட்டு நடக்க முடியாது, நீங்கள் செருப்பை கழட்டி வச்சுட்டு நடங்க, ரொம்ப ஈஸியாக நடக்க முடியும் அப்படின்றத நீலன் வந்து கபிலர்கிட்ட சொல்கிறான். இந்த மலையை பற்றி பேசினாலும் அதுக்கு பதில் வச்சிருக்கிறான், பாரியை பற்றி பேசினாலும் அதுக்கு ஒரு பதில் வச்சிருக்கிறான். இந்த மாதிரி இந்த காட்டில் நடந்து போகிறது கூட செருப்பை கழட்டி வச்சுட்டு போகணும் அப்படின்றத சொல்லித்தரான். அதை பற்றி எதுவுமே தெரியலையே, ஒரு விஷயத்தை பற்றி தெரியல அப்படின்னு கபிலர் முதல் முதல்ல நினைக்கிறாரு. நமக்கு ஒன்றுமே தெரியலையே, நமக்கு எல்லாம் தெரியும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்றது. ஒரு கல் தடிக்கு ஒரு வேப்ப மரத்துக்கடியில் உட்கார்றாரு கபிலர். அப்போ வந்து சொல்கிறாரு, இந்த வேப்ப மரம் யாருடையது தெரியுமா அப்படின்ட்டு. இல்லை தெரியாது அப்படின்றான். உடனே இந்த வேப்ப மரம் வந்து பாண்டியர்களோடது, ஏன்னா பாண்டியர்கள் வேப்பம்பூவை தான் வந்து மாலையாக போட்டுக்குவாங்க அப்படின்றதையும் சொல்கிறான். எனக்கு வேப்பம்பூவை பற்றி தெரியாது, ஆனால் அந்த பூவில் இருக்கும் தேன் யாருக்கானதுன்னு தெரியுமா, அது யாரோடையதுன்னு தெரியுமா? அந்த பூ அந்த பூவில் இருக்கும் தேன் வந்துட்டு கூறியது, எறும்புக்கு உரிதானது, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத நீலன் கேட்குறான். உடனே கபிலர், என்னடா இந்த பையன் எல்லாத்துக்கும் ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா வயல் நண்டு தெரியுமா, அந்த வயல் நண்டோடைய கண்களும் வேப்பம்பூ மாதிரி தான் இருக்கும், அதனால பாண்டியர்கள் வந்து அந்த நண்டையும் வந்து மாலையை போட்டுக்குவாங்களா அப்படின்றத கேட்குறாரு. உடனே கபிலர் வந்து, என்னடா எவ்வளோ பெரிய மன்னன் பாண்டியன், அவனை அவரு அவங்க போடுற மாலையை பற்றி இவ்வளோ அசால்ட்டாக இந்த பையன் இவ்வளோ ஓட்டு ஓட்டுறானே அப்படின்னு சொல்றது அவர் நினைக்கிறாரு. உடனே கபிலர் பதிலடி கொடுக்குறாராமா. உடனே தம்பி இந்த கடல் நண்டு தெரியுமா, அதனோட கண்களும் அப்படிதான் இருக்குமா, நீ பார்த்துருக்கியா அப்படின்றத கேட்குறாரு. அதுக்கு கடலா, கடல்னா என்ன அப்படின்றத அவன் கேட்குறான். உடனே ஐயா கடல் பற்றி தெரியாதா? கடல் வந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். கடலை பற்றி கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். கடல் அவ்வளோ பறந்து விரிந்த காணப்படும் ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. கடல் அவ்வளோ பெருசா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவ்வளோ பெருசு தான். இல்லை ரொம்ப பெருசா? ஆமாம் கண்டிப்பாக ரொம்ப பெருசு கடல் அப்படின்றது அப்படின்னு கபிலர் சொல்கிறாரு. அதுக்கு நீலன் கேட்குறான், எங்கள் பாரியோடைய மனசை க எங்கள் பாரியோடைய கருணையை காட்டிலும் பெரியதா உங்கள் கடல் அப்படின்றத நம்ம நீலன் கேட்குறான். உடனே கபிலரால் பேசவே முடியல. கபிலர் ரொம்ப அமைதியாக, சரி இதுக்கு மேலே இந்த பையன்கிட்ட பேசி சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு கபிலர் வந்து ரொம்ப அமைதியாயிடுறாரு. அப்போ நீங்கள் பாருங்க, பாரியோடைய கருணையை பற்றி அந்த ஊர் மக்கள் வந்துட்டு எவ்வளோ பெருசாக தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்றத தான் நீங்கள் வந்து பார்க்கணும், சரியா? இது சேர சோழ பாண்டியர்கள், இந்த கபிலர், வேள்பாரி இவங்கெல்லாம் வாழ்ந்த கட் வாழ்ந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் நாலில் ஒரு பங்கு நிலம் வந்துட்டு பாரிக்கு சொந்தமானது. அப்போ ஆக்சுவலி இப்போ நம்ம அந்த சிறுகுடி மன்னன் நம்ம முன்னாடி அந்த தேரோட்டியாக வந்தார் இல்லையா, அவர் பேர் செம்பன். செம்மன் செம்மனை வந்து அதை செம்மன் வந்துட்டு பாரியை பற்றி சொல்லவும் தான் வந்துட்டு என்ன எல்லாருமே வந்து பாரியை பற்றி இவ்வளவு தான் புகழ்றாங்களே, அப்படியேப்பட்ட ஆளை நம்ம பார்த்ததே இல்லையே, நம்ம அவரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலி பாரி வந்துட்டு அந்த அரண்மனையிலேருந்து கிளம்பியிருப்பார். ஆக்சுவலி பாரியோடைய புகழை பற்றி பாணர்கள் கூட்டம் பாடும்போது ரொம்ப எப்படி வயிறு எரிஞ்சு வந்து நின்றுருப்பாங்க. அவ்வளவு அதிகமாக வந்து அவரை பற்றி ஏற்றி விட்டு பாடிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த பாட்டு பாடுற கூட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த இன அந்த பாட்டு பாடுற இனத்தவர்கள் அவங்க இருப்பாங்களே, அவங்க வந்து பாணர்கள் குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு அவங்கெல்லாம் ஒருத்தங்க கூட பாரியை பற்றி பாடாதவங்களே இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு இவர் வந்து பாடுவார் அப்படின்னா அவர் வந்து பாரியை பற்றி பாடாத ஆட்களே இருக்க முடியாது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். அந்த அளவுக்கு எப்படி அந்த அளவுக்கு கருணை கொண்டவர் தான் வந்து முல்லைக்கே தேர் கொடுத்தார் பாரி. நீங்க ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்பீங்க லாஸ்டா. வேள்பாரியை பத்தி எல்லாருமே புகழ்ந்து பாடுறத அவராலேயே ஏத்துக்க முடியல. ஏன்னா எல்லா அரசர்கள் எல்லாவற்றையும் வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு, ஆனா வேள்பாரியை மட்டும் அவர் பார்த்ததே இல்லை. அதனாலதான் வந்துட்டு வேள்பாரியை சந்திச்சே ஆகணும். ஏன் வந்து எல்லாரும் ஏன் ஏன் பாணர்கள் கூட்டம் வந்து வேள்பாரியை வந்து அந்த அளவுக்கு புகழ்ந்து தள்ளுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும் அப்படின்றதுக்காகவே அவர் வேற ஒரு ஊருக்கு போறவரு இது வழியா வந்தாரு. ஆனா செம்பன் பேசுற பேச்சை கேட்டுட்டு அந்த ட்ரிப்பை கட் பண்ணிட்டு நான் பரம்பு மலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருப்பாரு.
அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நான் இந்த கதை சொல்கிற விதம் இருக்குது இல்லையா, இதை எதாவது வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கல, இதை வந்து வேறு விதமாக ஏதாவது சொல்லலாம் அந்த மாதிரின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக. Thank you.